இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹயஸ் வேன் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வேனை நீங்கள் வாங்குற அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். இந்த டொயோட்டோ ஹயஸ் வேனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செகண்ட் ஓனர் ஹயஸ் வேனாகத்தான் இருக்குது. இந்த ஹயஸ் வேன் பற்றிய அடுத்த தகவல், எவ்வளவு கிலோமீட்டர் இதுவரைக்கும் ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் 1 லட்சத்துக்கு மேலே கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இரண்டாவது ஓனர் பதிவில் தான் இப்போ வரைக்கும் இருக்கிறபடியாக வீட்டு பாவனையில் மட்டும்தான் இந்த வேன் இது வரைக்குமே ஓடிக்கொண்டிருக்குது. இந்த வேனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டீசல் வேரியன்ட் வேனாக தான் இருக்குது. டீசல் வாகனமாகத்தான் இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனம். இந்த வாகனத்தினுடைய பார்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முழுவதுமே ஜப்பான் பார்ட்ஸாகத்தான் இருக்குது. எந்த ஒரு பார்ட்ஸுமே மாற்றம் செய்யப்படவில்லை. முழுவதும் ஜப்பான் பார்ட்ஸ், ஒரிஜினல் பார்ட்ஸாகத்தான் இருக்குது. இந்த வாகனம் எத்தனையாம் ஆண்டு இலங்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் இயரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1987ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குது. இந்த வாகனம் பற்றிய அடுத்த தகவல், உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு யாழ்ப்பாண பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஹயஸ் வேனை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னா வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க.
இதே போல் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய motor cycle, auto, car, Hiace van அப்படின்னு சொல்லி உங்களோட வாகனங்கள் எதுவானாலும் எங்கள்ட தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களோட தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது உங்களோட வாகனங்களை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.